நாம் அடுத்த வினாவை பார்க்கலாம். பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. தன்வினை பிறவினை அப்படிங்கிறதுல இதில் ஏதோ ஒன்று பிறவினை வாக்கியம், மற்றதெல்லாம் தன்வினை வாக்கியமாக இருக்கும். அதாவது எழுவாயே அதன் வேலையை செய்தால் அது தன்வினை. இப்போ அவன் திருந்தினான் அப்படின்னா இது தன்வினை, இது தன்வினை, தன்வினை. அவன் திருத்தப்பட்டான் என்பதும் பிறவினை கிடையாது, செய்வினை செயற்பாட்டு வினையில் வர வேண்டியது. இப்போ இதுவும் விடையில்லை, இதுவும் விடையில்லை. அவன் திருந்தவில்லை, அது நேர்மறை எதிர்மறை, அது விடையில்லை. அவனை திருந்த செய்தான், இதுதான் பிறவினை. 77வது வினாவை பாருங்கள். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கண்ணன் நேற்று வந்தான். இது பிறவினையா செய்வினையா தன்வினையா செயற்பாட்டு வினையான்னு பார்க்கணும். கண்ணன் நேற்று வந்தான், அது எப்போ வேணாலும் வந்திருக்கட்டும். கண்ணன் அவனே வந்தான், அதனால் அது தன்வினை. அடுத்து பாருங்கள், செயற்பாட்டு வினையை எடுத்தெழுதுக. கையை தரையில் ஓங்கி அடித்தார் அப்படின்னு இருக்கு. பார்க்கலாம். செயற்பாட்டு வினையை எடுத்து எழுதுக. கையை தரையில் ஓங்கி அடித்தார். கையை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது வாய்ப்பில்லை. கை தரையை ஓங்கி அடித்தது பொருளே மாறுது. ஆமாம். கையை தரை ஓங்கி அடித்தது, இந்த பொருளும் அதுவும் வேறுபடுது. கை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது, இது ஒத்து வருது. அப்போ கையை தரையில் ஓங்கி அடித்தார் அப்படிங்கிறதுக்கு செயற்பாட்டு வினை கை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது, இது சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. 9ஆ 6ஆ 8ஆ 5ஆ அப்படின்னா 6. அது என்ன தொகை நிலை தொடர் 6? இதில் 6 மொத்தம். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழி தொகை. பாருங்கள், 6 தொகைநிலை தொடர் இருக்குது. 6 தொகைநிலை தொடர்: வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழி தொகை. 2 4 6. இதை வகுப்பில் நாம் ஆறையும் விரிவாக பார்த்தோம். வாய்ப்பு இருக்கிறப்ப மறுபடியும் அதை நாம் திரும்ப திரும்ப பார்த்து புரிஞ்சுக்கிற முயற்சி பண்ணுவோம். அடுத்தது பாருங்கள், 80வது சொல் மறுபடி கலைச்சொல்லை தெரிவு செய்க. மார்பிள் அப்படிங்கிறது பளிங்குக்கல், விண் எரிகள், அரவைக்கல், சலவைக்கல். இப்படி சில நேரம் வினாக்கள் வந்துடுது. நம்ம கண்டிப்பாக இதில் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு ரெண்டை கண்டிப்பாக நீக்கிடலாம். ஏன்னா சில வினாக்களுக்கான விடையை இப்படி தான் முடிக்க முடியும். கண்டிப்பாக இது வந்து விண் எரிகள் கிடையாது, அரவைக்கல்லும் கிடையாது. அப்போ இது பளிங்குக்கல்லா சலவைக்கல்லா அப்படிங்கிற போராட்டம் தான் கடைசியாக எல்லாருக்குமே ஏற்படும். அப்படி பார்க்குறப்ப இது வந்து மார்பிள், மார்பிள்ங்கிறது பளிங்குக்கல், சலவைக்கல்லை விட பளிங்குக்கல் என்பதே சரியான விடையாக இருக்க முடியும். அடுத்து பாருங்கள், கலைச்சொல்லை தேர்ந்தெடு. ஹஸ்டேடியன், ஹஸ்டேடியன் இந்த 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 நிகழ்ச்சிக்கு யார் கஸ்டேடியன் அப்படிம்பாங்க. அப்போ அறிவுரைஞரா, பொறுப்பாளரா, குத்தகைதாரரா, வாடிக்கையாளரா அப்படின்னா பொறுப்பாளர். கஸ்டடியன் அப்படின்னா பொறுப்பாளர், அதுதான் சரியான விடை. அடுத்து 82வது கொஷினை பாருங்கள். பெரும்பாலும் கலைச்சொற்கள் நிறையா கேட்குறாங்க. இப்போ இது பார்க்குறோம், ஒர்க் ஷாப். ஒர்க் ஷாப் அப்படிங்கிறது வேலை தளமாக, பணி ஆற்றுதலா, பட்டறையா, வேலைத்திறனா அப்படின்னா ஒர்க் ஷாப்னா பட்டறை. பட்டறை என்பது தான் சரியான விடையாக இருக்கும். ஒர்க் ஷாப் அப்படிங்கிறது பட்டறை. பட்டறை இல்லை, ஓ பட்டறை. கலைச்சொல் ட்ரேடு மார்க் அப்படிங்கிறோம். ட்ரேடு மார்க், அதென்ன ட்ரேடு மார்க்? ட்ரேடு மார்க் அப்படின்னா வணிக குழுமமா, வணிக பொருள் சந்தையிடலா, வணிக சங்கமா, வணிக குறியீடா அப்படின்னா ட்ரேடு மார்க் அப்படிங்கிறது வணிக குறியீடு. இந்த ட்ரேடு மார்க் அப்படிங்கிறது வேற, எம்பளம், எம்பளம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது வேற. எம்பளம் அப்படிங்கிறதுக்கு லட்சினை, தமிழில் பேர் வந்து லட்சினை. இப்போ நம்ம பள்ளி தாய் தமிழ் அப்படின்னா குழந்தை தாய் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு குறியீடு வச்சுருப்போம். அதுதான் வந்து இலச்சினை, எம்பளம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு நிறுவனம், அதாவது ஒரு வணிக நிறுவனம், அந்த முத்திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் ட்ரேடு மார்க்கு. ட்ரேடு மார்க் என்பதற்கான சரியான தமிழ் சொல் வந்து வணிக குறியீடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? அடுத்தது பாருங்கள், பழமொழியின் பொருள் கண்டறிக. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். இது நாட்டுப்புறத்தில் பெரும்பாலும் கிராமங்களில் சொல்கிற ஒரு பழமொழி. இந்த பழமொழி என்ன சொல்லுது? தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பதற்கு தகுந்த பொருள் பொதிந்த சொல் எது? நெல்லுக்கு உரமிட வேண்டும், அதுக்கும் தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் சம்மந்தம் இல்லை.
சூரியன் தன் கதிரால் வெளிச்சம் தரும், அதுக்கும் தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அல்ல. நாய் தன் குட்டியை மழையிலும் வெயிலிலும் பாதுகாக்கும். உரமிட்டால் விவசாயம் செழிக்கும். எல்லாத்தையும் விட தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படிங்கிறதுக்கு நாய் தன் குட்டியை மழையிலும் வெயிலிலும் பாதுகாக்கும். இது பொருந்தது இல்லையா? அதான் விடை. பழமொழியின் பொருளை கண்டறி. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். வயதான காலத்தில் கோபம் கொள்ளக்கூடாது. வயது இருக்கும்போது நன்கு உறங்க வேண்டுமா? வயது இருக்கும்போது உழைத்து பிழைத்து கொள்ள வேண்டும். காற்று வீசும்போது நன்கு சுவாசிக்க வேண்டும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அதுக்கு நேரடியான பொருளை எப்போவுமே நாம் பார்க்கக்கூடாது. இதற்கான விரிவாக்கம் கண்டிப்பாக விடையாக இருக்கவே இருக்காது. அந்த பழமொழி உணர்த்தக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். அப்படின்னா வயது இருக்கும்போது உழைத்து பிழைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சரியான விடையாக இருக்க முடியும். அடுத்ததை பாருங்க, மரபு பிழையற்ற தொடர் கேட்குறாங்க. மரபு பிழையற்ற தொடர் அந்த ஸ்டைலில் நிறையா கேட்டிருக்காங்க, ஏற்கனவே பார்த்துருக்கோம் நம்ம. இதில் பார்க்குறோம். மரபு பிழையற்ற தொடர். அணில் குட்டி, நெற்றாள், மூங்கில் கொள்ளை, வைக்கோல் கூட்டம். கிட்டத்தட்ட ஏற்கனவே வந்த வினா மாதிரி இருக்குது. அணில் குட்டி, இதில் எது பிழைன்னு பார்க்கணும். மரபு பிழையற்ற தொடர் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அணில் குட்டி, மூங்கில் கொள்ளை, வைக்கோல் கூட்டம். வைக்கோல் போர்னு வரணும், மூங்கில் காடுன்னு வரணும், அணில் பிள்ளைன்னு வரணும். நெற்றாள் என்பது சரி. அப்போ விடை நெற்றாள் தான். மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சோள தோப்பா, சோள கொள்ளைன்னு வரணும். ஆமாம், தென்னங்கூட்டம் இல்லை, தென்னந்தோப்புன்னு வரணும். சோள கொள்ளை, சோள கொள்ளை, தென்னந்தோப்பு, அதாவது சோள கொள்ளை, தென்னந்தோப்பு, முருங்கையும் தோப்பு தான், முருங்கை தோப்பு தான். சரியா? ஒரு முறை பயிரிட்டால் தொடர்ந்து அது பலன் தரும், வருட கணக்கில் பலன் தரும். அதனால் முருங்கை தோப்பு அப்படிங்கிறது சரிதான். இங்கே பாருங்கள், இது தப்பு. வேலங்காடு என்பது சரி. வேலமரங்கள் நிறைந்த காடு வேலங்காடு அப்படின்னு பொருள் வரும். இது மாதிரி ஒரு பகுதி கொடுக்குறாங்க. கீழ்கண்ட பத்தியை படித்து சரியான விடையளிக்கவும். இந்தியாவின் முதல் யானை பாகனாக அசாம் மாநிலத்தை சேர்ந்த பார்வதி பருவா, பார்வதி பருவா இருக்கிறார். இந்த ஆண்டு குடியரசு தின விழாவில் பத்ம விருதுகள் பெற்று குடியரசுத் தலைவரால் கௌரவிக்கப்பட்ட 132 பேரில் பார்வதி பருவாவும் ஒருவர். யானைகள் பாதுகாப்பு, மீட்பு, யானைகள் மனிதர்கள் மோதலை தடுப்பதற்காக இவர் எடுத்த நடவடிக்கைக்காக பத்மஸ்ரீ விருதை பெற்றுள்ளார். எப்போவுமே இந்த எளிய பாராவை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சுக்கிட்டு கீழே உள்ள வினாக்களை பார்க்கணும். பார்வதி பருவா எந்த மாநிலத்தை சார்ந்தவர் அப்படின்னா இதில் விடை நேரடியாக இருக்கும், அசாம். அசாம் மாநிலத்தை சார்ந்தவர். அதே மாதிரி பார்வதி பருவா பெற்ற விருதின் பெயர் என்ன அப்படின்னா பத்மஸ்ரீ விருது இருக்கு இல்லையா, பத்மஸ்ரீ விருது. மேற்குறித்த குடியரசு விழாவில் கௌரவிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா 132 பேர் இருக்கு இல்லையா. இதான் விடையாக இருக்க முடியும். பாருங்கள், பார்வதி பருவா இந்தியாவின் டேஸ் யானை பாகனாக இருக்கிறார். அப்போ இவர் தான் முதல் யானை பாகனாக, அந்த பாராவில் அப்படி தானே படித்தோம். ஆமாம், முதல் யானை பாகனாக பார்வதி பருவா இருக்கிறார். அப்போ இதுதான் விடையாக இருக்கும். 92 பாருங்கள். பார்வதி பருவாவுக்கு பத்மஸ்ரீ விருது யாரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. யாரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது? குடியரசு தின விழாவில் பத்ம விருதுகள் பெற்று குடியரசுத் தலைவரால் கௌரவிக்கப்பட்டது. அப்போ குடியரசுத் தலைவர் இருக்கு இல்லையா, குடியரசுத் தலைவர், இதுதான் விடையாக இருக்க முடியும். 93 ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுதல். ப்ரௌசர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன அப்படின்னா உலாவி. ப்ரௌசர் என்பதன் தமிழ் சொல் உலாவி. அடுத்து பாருங்க, குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைத்துள்ளதை உணர்த்தும் பாவேந்தரின் நூல் எது? குடும்ப உறவுகள் அன்பு அப்படிங்கிற நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்தும் பாவேந்தரின் நூல் குடும்ப விளக்கு தான். இந்த இருக்கு இல்லையா, குடும்ப விளக்கு. இதில் கேட்பாங்க, படித்த பெண்களை பற்றி சொல்லக்கூடிய நூல் குடும்ப விளக்கு. படிக்காத பெண்களால் ஏற்படும் விளைவு இருண்ட வீடு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. விரல் நுனி என்ற நூலை இயற்றிய கவிஞரை கண்டறி. இப்படி ஒரு வினாவே இல்லை, தவறான வினா அது. எப்படி அவங்க எடுக்க நினச்சிருக்காங்க அப்படின்னா, விரல் நுனி வெளிச்சம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்கறதுக்கு பதிலாக விரல் நுனி என்ற நூலை இயற்றிய கவிஞர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் விரல் நுனி வெளிச்சம் யாருன்னா தாராபாரதி. தாராபாரதி தான். கண்ணதாசனின் இயற்பெயரை கண்டறிந்து எழுது. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னா முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. சரியா? சிறுகூடற்பட்டி அவருடைய சொந்த ஊர். அடுத்து, திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளதுன்னா 3 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி. அப்போ விட என்ன? 3. திராவிட மொழிகளில் பிறமொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி எது? அதாவது திராவிட மொழிகளில் பிறமொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி தமிழ். தமிழ்தான் மற்ற மொழிகளுக்கு தாய்மொழி.
மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் யாவை? மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் இதில் இருக்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா திரிகடுகம், ஏலாதி. திரிகடுகம் 3 மருந்து பொருட்கள், ஏலாதி என்பது 6 மருந்து பொருட்கள். பொருளை கண்டறிக. என்புதோல் போர்த்த, என்புதோல் போர்த்த குறை என்னன்னு கேட்குறாங்க. என்புதோல் போர்த்த எலும்பா, உடலா, சீராகவா, உயிரா அப்படின்னா என்புதோல் போர்த்த உடம்பு என்பதுதான் சரியான விடை. இதுவரையிலும் நாம் அந்த 100 வினாக்களுக்கும் சுருக்கமாக அந்த விடை என்னங்கிறத பார்த்தோம். நாம் வகுப்பில் ஒன்றுனையும் விரிவாக நம்ம பார்க்கலாம். உண்மையிலேயே இது எந்தெந்த பகுதியில் வினாக்கள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மாதிரியான ஒரு வினாத்தாளாக இருக்கும். நாம் மீண்டும் இன்னொரு ஒரு மாதிரி வினாத்தாளில் சந்திப்போம். நன்றி. வெற்றி உறுதி. வணக்கம்.